நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது சிவபெருமானிடமிருந்து அவருடைய அம்சமாக வெளிப்பட்டவர்தான் இந்த கால பைரவர். அந்த கால பைரவரின் ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படும் இந்த அஷ்டமி திதியில் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த கால பைரவர் ஜெயந்தி அன்னைக்கு தீராத கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா அவரை வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரம் என்ன, வழிபடுவதற்கான விதிமுறைகள் என்ன, அதே போல கால பைரவரின் திருவுருவப் படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற பற்றின முழுமையான பதிவு தான் இந்த பதிவு. பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும். எம்பெருமான் சிவபெருமான் ஒருபோதும் அவதாரம் எடுப்பதே கிடையாது. தேவைப்படும் பொழுது தனது அம்சத்தின் ஒரு பகுதியை வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறது உண்மை. அப்படி அவருடைய அம்சமாக தோன்றியவர்தான் இந்த கால பைரவர். அந்த காலவர் பைரவருக்குரிய ஜெயந்தி நாள் அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருவது ரொம்பவே சிறப்பு. இந்த கால பைரவர் வழிபாடு செய்வதற்கான நேரம் என்ன, எப்படி வழிபடுவது, இந்த மாதிரி விஷயங்களை இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுடைய ருத்ர வடிவமான பைரவர் தான் கால பைரவர். ஆதி பைரவர், ஸ்வர்ண பைரவர், உக்கிர பைரவர், சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், இப்படி பல வடிவங்களில் பல பெயர்களில் பல கோவில்களில் அருள் செய்து வருகிறார் பைரவ பெருமான். நாய் பைரவரோட வாகனம் அப்படிங்கிறதுனால நாயை பைரவரின் அம்சமாகவே கருதி வழிபடும் வழக்கமும் பல கோவில்களில் வழக்கமாகவே இருந்து வருது. பைரவர் அப்படிங்கிறது சனியின் குருவாகவும் பன்னிரண்டு ராசிகள், எட்டு திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், காலம் இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவராகவே சொல்லப்படுது. மொத்தமாக பார்த்தோன்னா அறுபத்தி நாலு பைரவ ரூபங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பைரவரை எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பலன் கிடைக்கும், வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கால பைரவர் ஜெயந்தி அன்னைக்கு பைரவரை வழிபடுவதற்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் அஷ்டமி திதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் கால பைரவர் கோவிலோ அல்லது சிவன் கோவில்களில் உள்ள பைரவரோ அல்லது கால பைரவர் சன்னதிக்கு சென்று வழிபாடுவது ரொம்பவே சிறந்தது. பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கால பைரவருக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறந்தது. நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும் அப்படின்னும், பைரவருக்கு நெய்வேத்தியமாக மிளகு சேர்த்த உளுந்து வடையும் தயிர் சாதம் இது எல்லாத்தையும் கால பைரவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமம். வீட்டில் என்னதான் நம்ம பிரார்த்தனை செய்தாலும் கூட, பைரவரின் ஃபோட்டோ வைத்திருந்தாலும் கூட, இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே சிறந்தது அப்படின்னும், கோவில்களுக்கு போனாலே ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு வரும். முடிந்தவரை பைரவரை வழிபாடு செய்வதற்கு கோவிலில் போய் வழிபடுவது ரொம்பவே ஒரு சிறந்த இடமாகவே பார்க்கப்படுது. கால பைரவரை செவ்வ அரளி மலர் சூட்டி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், இந்த கால பைரவரை யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, தீராத கடன் தொல்லையால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், பொருளாதார சிக்கல்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள், சொல்லவே முடியாத துன்பங்களை அனுபவித்து வருபவர்கள், இப்படி இருப்பவர்கள் கால பைரவர் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. குறிப்பாக பைரவ பெருமானை வழிபாடு செய்வதற்கு மாலை நேரம் மிக உகந்த நேரம் அப்படின்னும், வறுமை நீங்க கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர, தீராத கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளிவரணும் அப்படின்னா இந்த கால பைரவி ஜெயந்தி நாளன்னைக்கு மாலை நேரத்தில் வில்வம், அது மட்டுமல்ல வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து தீபங்கள் ஏற்றி வழிபட பைரவ பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கப்பெற்று கடனில்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். அதே போல் இழந்த செல்வத்தை திரும்ப பெறணும் அப்படின்னா பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பைரவ தீபம் அப்படிங்கிறது மிளகு மிளகை சின்ன மூட்டையாக கட்டி நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவது தான் இந்த பைரவ தீபம். இந்த பைரவ தீபத்தை இந்த கால பைரவ ஜெயந்தி அன்னைக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அதே போல் வீட்டில் செல்வம் செழித்து இருக்கணும் அப்படின்னா பைரவ பெருமானுக்கு ஸ்வர்ண புஷ்பம் அல்லது நூற்றி எட்டு காசுகளால் அர்ச்சித்து வர வழிபட பணப்பெட்டியில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கால பைரவருக்கு நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய் அப்படிங்கிற ஐந்து எண்ணெய்களை தான் பஞ்ச தீப எண்ணெய்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி பஞ்ச தீப எண்ணெயும் ஒவ்வொரு விளக்கிலும் அந்த ஒவ்வொரு எண்ணெய்களுக்கு எண்ணெய்களை ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி பைரவருடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வந்தோம்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த கால பைரவ ஜெயந்தி அன்னைக்கு பைரவாஷ்டகம் வாசிப்பது உள்ளத்திலும் எண்ணத்திலும் நல்ல விஷயங்களை விதைக்கும் அப்படின்னும், நேர்மறை எண்ணங்கள் பெருகி குடும்பத்தில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அத்தனையும் நீங்க செய்து எல்லா வளன்களையும் நலன்களையும் பெற்று சுபிக்ஷமாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை.
முடிந்தவரை பைரவ பெருமானை வழிபாடு செய்ய கோவிலில் போய் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் வைத்து தாராளமாக வழிபடலாம் என்றாலும் கூட முடிந்தவரை கோவிலில் வைத்து வழிபடுவதே சால சிறந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.